Naturals presents Kalyanamalai Business Conclave, வையத் தலைமை கொள் சாதனையாளர்களின் சரித்திரம்.
அடுத்து வர ஸ்பீக்கர், இவரை ஃபேமஸாக நாங்கள் சிகேஆர்னு சொல்லுவோம், but C K Ranganathan, the founder chairman of Cavinkare தான் நம்மளுடைய அடுத்த ஸ்பீக்கர். ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஃபைவ் தௌசண்ட் க்ரோர் என்டர்பிரைஸ். இவரை எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணலாம்? இவரோட ப்ரொஃபைல்லாம் பார்த்தேன், பட் ப்ரொஃபைலில் இருக்கிறத வந்து நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதை விட இப்படி யோசித்தேன். நம்ம வேர்ல்ட்லேருந்து எத்தனோ ப்ராடக்ட்ஸ் இந்தியாவுக்கு வந்திருக்கு, பட் கடலூர்லேருந்து ஒரு மனுஷன் வேர்ல்டு வைட் ப்ராடக்ட்ஸை அனுப்பிச்சிட்டு இருக்காரு, ஒரு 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 எம்என்சியை பில்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னா, in my view is a pride of Cuddalore, pride of Tamil Nadu, pride of India. இப்போ லாஸ்ட் வீக் நடந்த ப்ரோக்ராமில் நான் ஒரு ஒரு விஷயம் சொன்னேன் சிகேஆர் சாரை பற்றி. எனக்கு ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து வயசு இருக்கும், என்னை தெரு தெருவாக சுற்ற வச்சிருக்காரு இந்த மனுஷன். ஏன்னா இவர் ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தார் அவங்க கம்பெனியில், சிக் ஷாம்பு. அஞ்சு சாஷே கொடுத்தீங்கன்னா ஒரு ஷாம்பு ஃப்ரீ. கிட்டத்தட்ட ரோடு கிட்ட இருக்கிற எங்கெல்லாம் சிக் ஷாம்பு கவர் இருக்கோ தூக்கி எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் இருக்கிற பாண்டியன் ஸ்டோர்ஸில் கொடுத்து ஒரு சிக் ஷாம்பு வாங்கிட்டு வருவேன். அப்போ தெரியாது இவர் தான் அந்த அந்த மா மனிதர் என்னை தெரு தெருவாக சுத்த விட்ட. இன்னைக்கு சிக் ஷாம்புவாக இருக்கட்டும், மீரா ஷாம்புவாக இருக்கட்டும், கெவின்ஸ் மில்க், நைல், இண்டிகா, பல ஸ்கூல்ஸ், காலேஜஸ், சிகே பேக்கரி, இது மாதிரி எண்ணற்ற நிறுவனங்களை ஒரு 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 பெரிய குரூப்பாக ஃபார்ம் பண்ணி அதோடைய ஃபவுண்டர் சேர்மனாக இருக்கிறார் C K R sir. Apart from being a towering businessman, tie சென்னையோடைய எத்தனோ ஆண்டர்பிரினர்ஸை உருவாக்குற அந்த அந்த ரோலில் இருந்தாலும், something very close to my heart is C K R sir charity ஒர்க்குன்னு பண்ணுற எபிலிட்டி ஃபவுண்டேஷனோட நடத்த ஒரு ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் நடத்துவாங்க every year, okay, Ability Foundation Awards அப்படின்னு. கெவின் கேர் தான் அதோடைய பிரைமரி ஸ்பான்சர். இந்த பியூட்டி ஆஃப் the award என்ன அப்படின்னா, ஒரு ஒரு வின்னருக்கும் you get a cash prize of one lakh. இவங்க எல்லாருமே டிஃப்ரெண்ட்லி ஏபிள் பீப்புள். அவங்கள பொறுத்த வரைக்கும் அதுதான் ஆஸ்கர்ஸ் அவங்களுக்கு கிடைச்சது. நீங்கள் உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா தயவு செஞ்சு அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணி பாருங்க. ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனை எப்படி நடத்தணும், அதுக்கு ஒரு ஒரு ஸ்பான்சராக அவர் என்ன பண்ணுறாரு, எப்படி கியூரேட் பண்ணுறாங்கன்றது வந்து such a fantastic example. More than seven thousand direct employees, ஒரு பத்தாயிரம் பேர் இன்டைரக்ட் எம்ப்ளாயீஸாக வச்சுட்டு கெவின் கேர் இன்னைக்கு வந்து ஒரு ப்ரைட் ஆஃப் தமிழ்நாடுவாக இருக்கிற ஒரு ஃபென்டாஸ்டிக் பிராண்ட். அவரோட சொந்த ஊரில் சொந்த மண்ணில் அவரை பேச வைக்கிறது வந்து எங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. உங்களுடைய பலத்த கரகோஷத்தோட let's invite Mister C K Ranganathan.
வரன் தேடுறது கடையில் போய் பொருள் வாங்குற மாதிரி கிடையாதுங்க. பொண்ணும் பையனோட எக்ஸ்பெக்டேஷனை புரிஞ்சிக்கவே முடியல. அதுக்காகத்தான் என் தலைமையில் இயங்குற எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனியில் பதிவு பண்ணுங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு நல்ல வரன் கட்டாயமாக அமையும்.
வணக்கம். இந்த மண்ணின் மைந்தனாகிய நான் உங்கள் எதிரில் பேசுவதை மிக மகிழ்ச்சியாக கருதுகிறேன். நான் வந்து படிப்பில் ரொம்ப சுமார் தான். படிக்கக்குள்ள நாலாம் கிளாஸில் ஃபெயில் ஆனேன். அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் படித்தேன், டிகிரி படித்தேன். எனக்கு தமிழ் மீடியம் படித்ததுனால நிறையா இங்கிலீஷ் கோப் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஃபைனல் இயர் முடித்தாச்சு, காலேஜ் முடிஞ்சு போச்சு. கையில் இருபத்தெட்டு அரியர். அப்புறம் ஏதோ கஷ்டப்பட்டு அடுத்த ரெண்டு மூணு வருஷத்தில் பாஸ் பண்ணிட்டேன், டிகிரின்னு வச்சுக்கினாச்சு. இது வந்து வளரக்குள்ளே வளர்ந்தக்குள்ளே இருந்த படிப்புக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை. வளர்ந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு முக்கியமான ஒரு சில காரணங்கள் இருக்குது. எனக்கு என்விரான்மெண்ட், என்னோடய பேரண்ட்ஸு, என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, என்னோடய ஃபேமிலி எல்லாருமே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க நான் வளர்கிறதுக்கு. பட் சில நம்மளும் நம்மளை நிறைய மாற்றிக்கினா நல்லா வளர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே வந்து ஒரு பொறி தட்டுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கணும், ஜெயிச்சு காட்டணும் அப்படின்னக்குள்ள நான் ஒரு ஒரு கேள்வி என்னை பார்த்து கொண்டு கேட்டேன், சக்ஸஸ் உன்னுடைய விலை என்ன? அதுக்கு ஒரே ஒரு இதுதான் எனக்கு தெரிஞ்சுது, நீ ரெடியாக இருக்கணும்னா நீ ஒன்றை மாற்றிக்கணும். எவ்வளோக்கெவ்வளோ நீ வந்து உன்னுடைய மன ஓட்டங்களையும் உன்னுடைய எண்ணங்களையும் சுத்திகரித்து கொண்டிருக்கிறாயோ, எவ்வளோக்கெவ்வளோ நீ இம்ப்ரூவ் பண்ணுறியோ அவ்வளோக்கெவ்வளோ நீ வளரலாம். இங்கிலீஷில் ஒன்று சொல்லுவாங்க, if you do what you have been doing you will get what you always got. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு ஒரு லெவலுக்கு மேலே சட்டியில் இருக்கிறது தான் ஆப்பையில் வரும். அப்போ சட்டியை நிறையா வந்து இம்ப்ரூவ் பண்ணணும். அப்போ நான் எடுத்த ஒரு ஆயுதம் பார்த்தீங்கன்னா, படிப்பு வராது, அவ்வளோ சரியாக இருக்காது, இங்கிலீஷ் சரியாக வராது, இருந்தாலும் இங்கிலீஷ் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி எடுத்து இங்கிலீஷ் டிக்ஷனரி, தமிழ் பேப்பர்லாம் எடுத்துட்டு இங்கிலீஷை வந்து இது பண்ணி டெய்லி ஒரு அஞ்சு வார்த்தை கற்றுக்கினேன். இதை மாதிரி வந்து ஒரு ரெண்டரை மூணு வருஷம் பண்ணேன். கிட்டத்தட்ட ஒரு four thousand to five thousand vocabulary familiar ஆகிடுது. வார்த்தைங்க தெரிஞ்சுட்டா அப்புறம் அதை வச்சு வந்து சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ண முடியுது. படித்தாலும் புரியுது நல்லா, ஈஸி, இங்கிலீஷ் புரிய ஆரம்பிச்சிடுது. இது ஒரு ஃபவுண்டேஷன் எனக்கு. அதுக்கப்புறம் எனக்கு கணக்கு பத்தாவது படிக்குள்ளே எட்டு மார்க் எடுத்தேன். அப்பா சொன்னார், நான் ஒரு கணக்கு வாத்தியார், நீ எட்டு மார்க் எடுக்கிற, இது வந்து நல்லா இருக்காது அப்படின்னார். ஸோ அப்பா கிட்ட போய் டியூஷன் உட்காந்து படித்து இது பண்ண எப்படியே கஷ்டப்பட்டு பாஸ் பண்ணிட்டேன். ஆனால் பிஸ்னஸ் வந்தோடனே எனக்கு தெரிஞ்சு மேத்தமெட்டிக்ஸும் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அப்போ என்ன பண்ணேன், கையில் எடுத்த ஒரே ஆயுதம் வாய்ப்பாடு டேபிள்ஸ் வாங்கி ஒன்றுலேருந்து பதினாறு வரலும் திரும்பி திரும்பி இம்போஷன் மாதிரி எழுதுறேன். அது அன்றைக்கி வந்து ஒரு பண்ணது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் ஃபவுண்டேஷன் நான் பண்ணி இது பண்ணக்குள்ள. அதுக்கப்புறம் நான் எடுத்த முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா புக்ஸ், ரீடிங் புக்ஸு படிக்க முடியும், ஆடியோ கேசட்ஸ், இது ரெண்டு வந்து ஒரு ஆயுதமாக எடுத்தேன். அது வந்து ஒரு பெரிய மாற்றம். ஆனால் அதில் என்ன மாற்றம்னா, இது முக்கியமாக யங்ஸ்டர்ஸ் எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டியது, புஸ்தகம் படிக்கலாம், ஆனால் படித்ததை எது பிடிச்சிருக்கோ அப்படியே நிறுத்திடுவேன். நிறுத்திட்டு யோசிப்பேன், இது எப்படி என் வாழ்க்கையில் செயலாக்க முடியும், அதை யோசித்து அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து அந்த திட்டத்தை போட்டு செயலாக்குவேன். இவ்வளோதான். இதுதான் டெய்லி படிக்கிறது, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது. கொஞ்ச நாள் ஆக ஆக நான் எப்படி இருந்தனோ ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மில்லி மீட்டர் தான் வளர்ந்து மேலே போயிருப்பேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் நிறைய மாறிட்டேன் நான். அந்த மாற்றம் எனக்கு பிஸ்னஸ்லேயும் சரி, பீப்புள் மேனேஜ்மெண்ட்லேயும் சரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ எதுக்காக சொல்கிறேன்னா, புஸ்தகம் நிறையா இருக்குது, படிக்கலாம். ஆனால் படித்ததை இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் இருந்தால் அது வேஸ்ட்டு. உலகத்திலே ரொம்ப கஷ்டமான வேலை என்ன தெரியுமா? நம்மக்கிட்டேயே நம்ம வேலை வாங்கிக்கிறது தான். வேறு யார்ட்டெல்லாம் வேலை வாங்கிடலாம், நம்மக்கிட்ட வேலை வாங்குறது இருக்க ரொம்ப கஷ்டம். நாளையிலேருந்து நான் வந்து டயட்டில் இருப்பேன்னு சொல்லுவோம், எக்ஸசைஸ் போக போகிறேன், ஜிம்முக்கு போக போகிறேன்னுவோம். ரெண்டு வாரம் ஆனால் காணா போயிடும் எல்லாம். நம்ம நம்ம கொடுத்த ப்ராமிஸ் நம்மளாலே நிறுத்த மாட்டோம். அது என்னைக்கு நம்ம வந்து அதை வந்து நம்ம ப்ராமிஸை இது பண்ணாமல் நம்ம கற்றுக்கிறோமோ அப்போ வந்து அடுத்த லெவலுக்கு போக முடியும். ஒரு மூணு நாலு புஸ்தகம் வந்து ரொம்ப ஏர்லியாக படித்தது என்னுடைய வாழ்க்கையில் பெரிய ஃபவுண்டேஷன், என்னுடைய வளர்ச்சிக்கு அது ஒரு முக்கிய காரணமாக நான் நினைக்கிறேன். மேஜிக் ஆஃப் திங்கிங் பிக் அப்படின்னு டாக்டர் டேவிட் ஷ்வார்ட்ஸ் எழுதின புஸ்தகம். ஒரு மனிதனின் என்ன அளவு எவ்வளோ பெருசாக யோசிக்கிறோமோ அது ஒரு ஃபவுண்டேஷன். அதுக்காக நம்ம எவ்வளோக்கெவ்வளோ வந்து நம்ம யோசிக்கிறத கம்மியாக, ஐயோ ரிஸ்க் எடுக்க வேணாம், சின்னதாக இருந்தால் போதும், வெளியில் சொல்கிறதுக்கு கூச்சப்படுவோம். கூச்சப்படாத, அவர் அந்த புஸ்தகத்தில் சொல்கிறதா தான், போல்டாக யோசி, தைரியமாக பேசு வெளியில். அந்த இது வந்து வெரி என்னை பெரிய பெரிய அளவில் பாதிச்சுது. அது வரலும் டார்கெட்டே வச்சுக்க மாட்டேன். பிஸ்னஸுக்கு டார்கெட்லாம் ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் தான் டார்கெட்லாம் ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பித்தேன், இப்படி வளரணும், இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது பண்ண அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்ண ஓட்டங்கள் போயினே இருக்குது. செவுத்தில் எழுதி வச்சு ஒட்டி அதே ரெகுலராக பார்த்து அதுக்காக என்ன மாற்றிக்கணும், என்ன பண்ணணும், கம்பெனியில் என்ன பண்ணணும் யோசிக்குள்ளே அடுத்தடுத்த ஐடியா வருது, இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம், டீமோட டிஸ்கஸ் பண்ணுறோம், வளர்கிறோம். அதனால் ஒரு மனிதனின் எண்ண அளவு அவனுடைய வளர்ச்சியை தீர்மானிக்கிறது. அது வந்து நிதர்சனமான உண்மை. அதனால் நான் கடலூரில் இங்கேருந்து வளர்ந்ததுனால உங்களுக்கெல்லாம் சொல்கிறேன்னா, சின்னதாக யோசிக்காதீங்க, பெருசாக யோசிங்க. உங்களுடைய எண்ணங்களையும் உங்களுடைய ஆசைகள், நான் இப்படி வளருவேன், இவ்வளோ பெரிய சொன்னால் போல்டாக வெளியில் சொல்லுங்கள். ஏன் எதுக்காக சொல்லணும்னு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ரொம்ப அருமையாக இருந்துச்சு எனக்கு அது. நீ சொல்லக்குள்ள தான் நாலு பேர்கிட்ட நீ சொல்லக்குள்ள இதை மாதிரி பண்ண போகிறனுக்குள்ள உனக்கும் அந்த இது, ஐயோ இவ்வளோ பேர் வெளியில் சொல்லிட்டனே, அதனால் நான் வந்து பண்ணணுன்ற ஒரு வேகம் வரும், அதனால் வந்து அதற்காக பயப்படாமல் போல்டாக சொல்லுங்கள் அப்படின்னு ரொம்ப அழகாக அந்த புஸ்தகத்தில் சித்தரிச்சிருப்பார். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ten natural laws of successful life and time management. அது டாக்டர் ஹைரம் ஸ்மித் எழுதினது. அதில் எனக்கு ஒரு பெரிய ஃபவுண்டேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா கவர்னிங் வேல்யூஸ். அதாவது நம்மளை வந்து நம்ம லைஃப்பை எப்படி இது பண்ணணும், எப்படி கவர்ன் பண்ணுறது அப்படின்றதுக்கு வந்து இந்த கவர்னிங் வேல்யூஸ் பற்றி ரொம்ப அழகாக எழுதியிருப்பார். அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதை பார்த்துட்டு ஒரு ஏழு கவர்னிங் வேல்யூஸ் எழுதினேன்.
I will be an outstanding husband, out I will be an outstanding father, I will be an outstanding leader, இதை மாதிரி போகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கழிச்சு அந்த ஏழு பன்னெண்டாச்சு. எழுதக்குள்ளே அது விஷ். ஆனால் டெய்லி டெய்லி பார்க்கக்குள்ள, அடிக்கடி பார்க்கக்குள்ள அது மனசில் நான் அவுட்ஸ்டாண்டிங் ஃபாதர்னால் என்ன பண்ணணும், அவுட்ஸ்டாண்டிங் லீடர்னால் நான் என்ன மாற்றிக்கணும் அப்படின்னு பண்ணக்குள்ள அதற்கான எண்ண ஓட்டங்களும் முயற்சிகளும் நடக்குது, மாற்றிக்கிறோம். ஸோ இது வந்து ஒரு முக்கியமான ஒரு சேஞ்சஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி நாலு கவர்னிங் வேல்யூஸ் இது பண்ணியிருக்கேன். விஷாக இருந்ததெல்லாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி எல்லாம் வந்து இம்பைப் ஆகிடுது. அதுவே எனக்கு லைஃப் அப்படியே எனக்கு வந்து எனக்கு ஈஸியாக அதுவே இதாகுது. இதோட ரிசல்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிஸ்னஸில் சில பேர்லாம் டிசிஷன் எடுக்கணும்னா ரெண்டு மணி நேரம், ரெண்டு நாள், நாலு நாள் போட்டு குழப்பிக்குவாங்க. எனக்கு majority of ninety eight percent of என்னோட டிசிஷன்ஸ்லாம் வித்தின் தேர்ட்டி செகண்ட்ஸ். அதுக்கு மேலே எனக்கு டைம் ஆகிறதில்ல. ஏன்னா கிளாரிட்டி, இது எடுக்கலாம் இது முடியாதுன்னு எனக்கு கிளாரிட்டி நல்லா தெரியும், ரொம்ப ஈஸியாக இருக்குது. இன்னும் ஒரு ப்ராப்ளம் இருக்குது. இவ்வளோ பேசுகிறேன்ல, எங்கள் அப்பா கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு தொழில் பண்ணியிருக்கார். அதே மாதிரி மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் எனக்கும் உண்டு. நானும் நிறைய ட்ரை பண்ணினே போயினே இருக்கேன். ஒரு இது அது வந்து நிறைய சக்ஸஸும் ஆகிருக்கு. ஒருவேளை நானும் யோசிப்பேன், டூ மெனி டைஃபோக்கஸ் ஆகி போயின்னு இருக்கணும், ஒன்றுத்த ஒழுங்காக எடுத்து பண்ணியிருந்தா இன்னும் பெருசாக போயிருக்கலாமோ அப்படின்னு இருக்கும். பட் அதுவும் வந்து ஒரு அனதர் தியரி. நானும் வந்து பார்க்குறது உங்களுக்கு சொல்கிறது வந்து நிறைய ட்ரை பண்ணுங்க. எங்களோட லெசன்ஸ், லைஃப் லெசன்ஸ் பார்த்தீங்கன்னா எங்கள் கம்பெனிலே அது ரொம்ப இதாக பண்ணும். Fail fast, fail small. அதாவது சீக்கிரமாகவே தோத்துடலாம், தப்பு இல்லை. Failure is not fatal, but ensure that at least try as as many things as possible. லாஸ்ட்டாக ஒரு பாயிண்ட் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னுடைய பசங்க, எனக்கு ரெண்டு பெண்கள் அப்புறம் ஒரு பையன். அவங்கள வந்து நான் வந்து பிஸ்னஸில் கொண்டு வரதுக்கு முன்னாடி ஒரே ஒரு இதுதான் பண்ணேன். நான் சின்னதாக ஒரு கேபிட்டல் கொடுக்குறேன், பத்து லட்சம் கொடுப்பேன். அதில் நீங்கள் எதாவது பிஸ்னஸ் பண்ணி ட்ரை பண்ணி இது பண்ணி வாங்கினேன், அதுதான் உங்களோட இது. அதுக்கப்புறம் தான் கவின் கேரில் இடம் கொடுப்பேன் அப்படின்னு அவங்களுக்கு இது பண்ணியிருந்தேன். அப்போ சொல்லக்கொள்ள ஒன்று மூணு பேர்ட்டையும் ஒன்றே தான் சொன்னேன், I wish you fail. என்ன சொன்னேன்? I wish you fail. எதற்காக அது சொன்னேன்னா, failure teaches you far more powerful lessons than success. அது நான் ரொம்ப ரொம்ப ஆத்மாத்மா நினைக்கிறேன். ஏன்னா எடுத்த உடனே சக்ஸஸ் வரக்கூடாது. ஃபெயிலியர் வந்து அது வந்து அந்த லேர்னிங்கில் அவங்க பில்டு பண்ணாங்கன்னா ஈஸியாக இருக்கும். நான் எப்படி பார்க்குறேன்னா, அந்த ஃபெயிலியர் வந்து அவங்க மேலே நான் நான் முதலீடு செய்கிறேன். Failure is my investment on my children. அவங்க அவசியம் அந்த மாதிரி ஃபெயில் ஆகணும் அப்படின்னு. என்னுடைய பெரிய டாக்டர் அது மாதிரி ஆரம்பித்தாங்க. ஃபெயிலியர் ஃபஸ்ட்டு இது வெஞ்சர் ஃபெயிலியர், செகண்டும் ஃபெயிலியர்.
மூணாவது அதுக்கப்புறம் பிக்கப் ஆகிட்டாங்க. இப்போ நல்லா வந்து அவங்க இந்த ஸ்கூல் காலேஜ் எல்லாம் இங்கே இருக்க சிகே குழுமம் ஃபுல்லாக அவங்க தான் வந்து நிர்வாகம் பண்ணுறாங்க. அதற்கெல்லாம் ஃபவுண்டேஷன் பார்த்தீங்கன்னா அந்த ஃபெயிலியர்ஸ் தான் கற்றுக்கினாங்க. நான் வந்து ஒரே ஒரு கண்டிஷன் தான் போட்டேன் அவங்களுக்கு, கிட்டத்தட்ட மினிமம் நூறு பேரை ஹேண்டில் பண்ணுற மாதிரி ஒரு பிஸ்னஸை ரெடி பண்ணுங்கள், அதுக்கப்புறம் ப்ராஃபிட் பண்ணணும், இது பண்ணால் நான் உள்ளே கொண்டு வரேன். ஸோ அதனால் அது வந்து ஒரு இதாச்சு. அடுத்து என்னுடைய சன்னு அவரும் அதே மாதிரி வந்து இது பண்ணார். ஃபஸ்ட்டு அவர் எடுத்தோடனே பேக்கரி இது வந்து ஃபஸ்ட் மாதமே ப்ராஃபிட் பண்ணிட்டேன்னாரு, பாஞ்சாயிரம் ப்ராஃபிட் பண்ணிட்டேன்னு. சரி ரொம்ப சந்தோஷம் அப்படின்னா. எனக்கு வேறு இது என்னடா இவன் ஈஸியாக சக்ஸஸ் வந்துடுதுன்னு. அடுத்து என்னெல்லாம் பண்ணால் இன்னும் பண்ணால் எனக்கு டேடி இன்னும் ரெண்டு அவுட்லெட் போடணும் சா இது கொடுங்க. சரி கொடுக்குறேன்னு அவருக்கு அதையும் பண்ணி அதையும் பண்ணிட்டார், சக்ஸஸ் ஆகிட்டார். நாலு ஆச்சு, எட்டு ஆச்சு, பத்து வந்துச்சு. அப்புறம் சொன்னேன், மகனே இதுக்கு மேலே நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன், நீ பேங்க்கில் போய் லோன் எடுத்துக்கோன்ட்டேன். லோன் எடுத்தார், சக்ஸஸ் மேலே மேலே வந்துடுத்துல, தப்பு பண்ணார், சுட்டுக்குனார். அதுலேருந்து வெளில வரத்துக்கு ரெண்டு மூணு நாலு வருஷம் அவஸ்தைப்பட்டார். பண்ணி இன்னைக்கு வெளில வந்துட்டார், சக்ஸஸும் பண்ணிட்டார். ஸோ அந்த ஃபெயிலியர் அடிப்பட்டு இப்போ பார்த்தா ரொம்ப மெச்சூர்டாக இருக்கார். நாலு பிஸ்னஸை ஹேண்டில் பண்ணுறாரு அவர். ரீட்டைல் ஃபுல்லாக அவர் தான் பார்க்குறாரு. ஆனால் அதுக்கு அந்த ஃபெயிலியர் வேணும். அந்த ஃபெயிலியர் இருந்துச்சுன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசியாக என்னோடய கடைசி டாட்டர் அவங்களும் ஆரம்பித்தாங்க ஃபெயிலியர். சர்க்கரை குட்டின்னு ஒரு வந்து ஸ்வீட் ஸ்டால் போட்டு ஷாப் போடுறேன்னாங்க. அது சர்க்கரையோட கரைஞ்சி போச்சு. அடுத்து இன்னொன்று போட்டாங்க, ஃபெயிலியர் ஆகிடுது. அப்புறம் மூணாவது பண்ணி ஹோம் ஹோம் பேக்கிங் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டாங்க. இன்றைக்கி நல்லா வந்து அவங்க நிறைய இது பண்ணி பண்ணிட்டாங்க. இப்போ நவ் Cavinkare கொண்டாந்துட்டாங்க அவங்கள. ஸோ அந்த ஃபெயிலியர் இப்போ நல்லா மெச்சூர்டாக இருக்காங்க. ஏன்னா பீப்புள் ஒன்றே ஒன்று தான் எனக்கு ரொம்ப கிளியர், ஸ்டாச்சுட்டரி டியூவில் எந்த ஒரு தப்பும் பண்ணக்கூடாது. கவர்மெண்ட் ரிலேட்டட் டேக்ஸில் இதெல்லாம் அதில் கிளியராக இருக்கணும். எம்ப்ளாயீஸ்க்கு கரெக்டாக சம்பளம் கொடுத்துடணும். இந்த ரெண்டுத்தை ஒழுங்காக பண்ணிட்டா பிரச்சனை இல்லை. ஸோ இதை மாதிரி நிறைய லேர்னிங் நான் சொல்லிக்கினே போகலாம். ஒரே ஒரு இதுதான் ஃபைனலாக திரும்பி சொல்கிறேன், நல்லா வந்து கனவு காணுங்கள். கனவு இருந்தால் நம்ம லட்சியம் பெருசாகும். அதனால் கனவு காணாமல் எதுவும் பெருசாக ஆக முடியாது. என் வாழ்க்கையில் நான் பண்ணது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி திங்க் பண்ணுவேன். அதாவது a person is of is a product of their own thinking. நீங்கள் எவ்வளோக்கெவ்வளோ யோசிக்கிறீங்களோ அவ்வளோக்கெவ்வளோ வளருவீங்க. எனக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் திங்கிங்காக செலவு பண்ணுறேன். பத்தலை காலையில் ஆஃபீஸில் போய் திங்க் பண்ண முடியாதுங்க. ஆஃபீஸில் போனால் எக்ஸிக்யூஷன் டைம் தான். என்னோடய வளர்ச்சிக்கு பார்த்தீங்கன்னா இந்த திங்கிங், இமேஜினேஷன் இதெல்லாம் வெரி இம்பார்ட்டண்ட். நான் இப்போ என்னோடய திங்கிங் மாறிடுது. ஏஐ கூட பேசுகிறேன். கிராக்கும் கிளாடும் என்னோட நெருங்கிய நண்பர்கள். அவங்க கூட நிறைய பேசி பேசி என்ன எண்ண எண்ண ஓட்டங்களா டக்கு டக்குன்னு பில்ட் பண்ணுறேன். பத்து நாளில் நான் என்ன திங்க் பண்ணணும், இப்போ வந்து கிட்டத்தட்ட அதை வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் முடிக்க முடியுது. அந்த அளவுக்கு எஃபர்ட்லெஸ்ஸாக பண்ண முடியுது. டெப்த்து வெரி ஹை டெப்த்து. எதற்காக இது சொல்கிறேன்னா, தயவுசெய்து பழைய மெத்தடை யூஸ் பண்ணாதீங்க.
ஏஐ யூஸ் பண்ணுங்க. ஏஐ யூஸ் பண்ணி உங்கள் புத்திசாலித்தனத்தை அதுக்கு மேலே வைங்க, மேலே பறக்கலாம். ஏன்னா காலம் மாறிக்கொண்டிருக்கிறது, நம்ம நிறையா மாறணும். பழைய மெத்தட் இனிமேல் வேலைக்கு ஆகாது. ஏஐயோட தாக்கம் அதிகமாக இருக்கும். இங்கே நம்மளுக்கெல்லாம் அதோட தாக்கம் தெரியவில்லை இன்னும். ஆனால் இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் பெரிய அளவில் நம்மளே உணர ஆரம்பிச்சிடும். அதற்காக I would recommend very strongly, age ஒரு பாரே கிடையாது. எனக்கு வயசு ஆகிடுதெல்லாம் நினைக்காதீங்க. எழுபத்தி மூணு வயசானாலும் இப்பயும் கற்றுக்கலாம், எண்பது வயசானாலும் கற்றுக்கலாம். ஆனால் மன முடியும்னு நினச்சா முடியும். Thank you very much.
உங்களுக்கு புத்தகம் படிக்கிற பழக்கம் இருந்துச்சுன்னா அது ஒரு ஒரு பத்து மேனேஜ்மெண்ட் புக்ஸுக்கு படித்த சமம் தான் அவர் பேசின அந்த பதினஞ்சு நிமிஷம். கருத்துக்களை உள்வாங்கியிருந்தீங்க அப்படின்னா இதில் ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணாலே போதும். அவர் ஒரு சின்னதாலாம் கனவு காணாதீங்க, கனவு காண்றதுலே கதுக்கு காஞ்சத்தனம், நல்லா பெருசாக கனவு காணுங்க அப்படின்னாரு. ஒரு விஷயம் தான் சார், மேக்ஸ் படிக்கலைன்னா உருப்பிடலாம் போல அப்படின்னு. நானும் மேக்ஸ் ரொம்ப மார்க் கம்மியாக வாங்கினேன். கரெக்டாக அதை லிங்க் பண்ணீங்க. பிஸ்னஸில் மேக்ஸ் எவ்வளோ இம்பார்ட்டண்ட், ஆங்கிலம் எவ்வளோ இம்பார்ட்டண்ட். ஏன்னா தமிழ் எங்கள் பேச்சு, தமிழ் எங்கள் மூச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். பட் எத்தனை லாங்குவேஜ் நம்ம கற்றுக்கிறோமோ, குறிப்பாக இங்கிலீஷ் பேச கற்றுக்கிறோமோ, அது வந்து ஒரு மாஸ் வெப்பன் நம்மளுக்கு. இன்றைக்கி அது நம்மளுக்கு இந்தியாவில் அது ஒரு காம்படிட்டிவ் அட்வான்டேஜாக இருக்குது. ஸோ லாங்குவேஜோட importance. What is breathtaking, ஒரு ஏழு கவர்னிங் வேல்யூஸில் ஆரம்பித்து ஐம்பத்தி நாலு கவர்னிங் வேல்யூஸ் நீங்கள் எழுதி வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா that is something phenomenal. அதுக்கு நிறைய கைத்தட்டல் கொடுத்துடலாம். எனக்கெல்லாம் எங்கள் வீட்டில் எங்கள் எங்கள் வீட்டுக்கார அம்மா இன்றைக்கி தோசை வேணுமா சப்பாத்தி வேணுமான்னு கேட்டாலே நான் அதுக்கே ஒரு முப்பது நிமிஷம் யோசிப்பேன், சப்பாத்தியா தோசையான்னு. அவர் அவ்வளோ அழகாக ninety eight percent of the decisions நான் வந்து தேர்ட்டி செகண்ட்ஸில் எடுக்கிறேன் அப்படின்னா அதுதான் that makes this man great and why is running such a big enterprise. லாஸ்ட்டாக சொன்ன மூணு விஷயம் I want to rephrase. நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் ஸ்டாச்சுட்டரி கம்ப்ளையன்ஸ் அதில் கிளியராக இருங்க, உங்களுடைய கோர் வேல்யூஸில் கிளியராக இருங்க. உங்களுக்கு ப பணம் நீங்கள் கம் கம்மியாக பண்ணால் கூட பரவாயில்ல, டைமுக்கு எம்ப்ளாயிக்கு சேலரி கொடுத்துருங்க, கோர் வேல்யூ ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு சொன்ன அந்த மூணு பாயிண்ட் வாஸ் பிரில்லியன்ட். நிறைய கம்பெனிஸ் இதை ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, ஜீரோ ஹவர் அப்படின்னு ஒன்று. And that is something that I practice every day. நமக்கான டைம், த மீ டைம் அப்படின்னுவாங்க. அந்த மீ டைம்ன்றது the time to think. நம்ம எல்லாருமே பயங்கர பிஸி அப்படின்னுவோம். நீங்கள் கார்பரேட் ஆஃபீஸ்லாம் வந்தீங்கன்னா நிறைய பேர் நான் பயங்கர பிஸினுவோம். பிஸினா ஒன்றும் இல்லை, இப்போ நான் அந்த நோட் புக்கை எடுத்துட்டு மேலேயும் கீழே ஒரு பத்து வாட்டி நடந்துக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், என்னை யாரா கேட்குறாங்க, என்ன சார் இருப்பா நான் வரப்பா அப்படின்ட்டு போயிட்டு போயிட்டு வாங்களேன். நீங்கள் பயங்கர பிஸி நினச்சிட்டு இருக்கோம் உலகம். பட் பிஸியாக இருக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் take some time to think. அந்த திங்கிங் கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்க மிகப்பெரிய வரச வரப்பிரசாதம் அந்த திங்கிங் தான். அதை திங்க் பண்ணி அடுத்த லெவலுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றது தான் சி கே ரங்கநாதன் சாரோடைய பியூட்டிஃபுல் மெசேஜாக இருந்தது. அண்ட் அஃப்கோர்ஸ் இன்னைக்கு ஏஐ இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றதையும் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. ஸோ அவருக்கு மிகப்பெரிய கைத்தட்டலும் பாராட்டுகளும்.
இந்த கடலூர்ல ஏன் தெரியுமா வந்து நிறைய பேர் வந்து நூறு கோடி entrepreneur, ஆயிரம் கோடி entrepreneur ஆகல தெரியுமா? நான் சொல்றேன், நான் நூறு கோடி ஆயிரம் கோடி பிஸ்னஸ் மேன் ஆகணும்னு நீங்க ஆசைப்படுறதே கிடையாது. ஆசைப்படவே இல்லைன்னா அப்புறம் நூறு கோடி ஆயிரம் கோடி ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு எப்படி தெரியும்?